அம்மா வேண்டாம் அம்மா, அடியடை பெற்ற மாதா.
வா வா. ஐயோ சாரி.
அம்மா இதை உதைக்கவோ எனக்கு வேண்டாம் அம்மா.
கண்ணாடி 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 பாரு இந்த பக்கம். பொய் பேசுறா பாரு சாமி. அப்பா
ஐயோ நான் ஒரு உடிப்பட்ட அம்மா, நான் ஒரு பாவி இல்ல
ஏய் ரொம்ப பேசுறா பாரு.
அம்மா.
என்னடி என்ன பொய் பேசிட்டு
ஐயோ நான் ஒரு அறியாத அம்மா, நான் ஒரு புத்தியாத.
ஏய் பாரு அந்த பக்கம்.
ஏய் ஏண்டி என்னாச்சு? என்ன உன் வீட்டுல பணமா உழுந்து போச்சு?
அத்தானே.
ஏண்டி உன் புருஷன் செத்து போயிட்டானா, இல்ல உங்க அம்மா செத்து போயிடுச்சா, இல்ல உங்க அப்பா செத்து போயிட்டானா, உங்க அண்ணன் தம்பி தான் செத்து போயிட்டாங்களா?
அம்மா, ஒரு பெண் என்றால் பெய்கின்ற மழையும் கூட மரம் இறங்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஆமா.
என்னை போல நீங்களும் ஒரு பெண்கள் அல்லவா?
ஆமா.
ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணிற்கு தெரியும்.
ஆ
ஏய்
ஒரு பெண்ணுடைய வலிவேதனை ஒரு பெண்ணானவள் நீங்கள் அறிவீர்கள்.
ஆமா
ஆமா.
நீங்களோ தெய்வலோக வாசிகள், தேவர்களுக்கு சமமானவர்கள்.
ஆ ஆ ஆ
நாங்களோ சர மானிட மனிதர்கள்.
ஆ
ஆமா.
அறியாத புத்தியால் தெரியாமல் ஏதோ தவறாக செய்துவிட்டேன்.
ஆ
எனக்கு குழந்தை இல்லை என்பது அந்த ஆண்டவன் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய குறை.
ஆ ஆ
நாங்கள் யாருக்கு என்ன பாவம், யாருக்கு என்ன கர்மம் செய்தமோ தெரியவில்லை.
ஆ ஆ
அம்மா, என்னை 1000 அடி வேணால் அடித்தாலும் சரியே, என்னுடைய மனமானது ஏற்றுக்கொள்ளும்.
ஆ ஆ.
ஏய்
அதாவது இந்த சாப்பாட்டை சாப்பிடாமல் சென்று விடாதீர்கள் தாயே.
சண்டால பாவி.
ஏய் எதுக்குடி அழுவுற?
ஏண்டி
ஏய் எதுக்குடி அழுவுற? ஏக்கா நம்ம இவ்வளவு அடிச்சுமா?
ஒண்ணு இல்ல, ஒரு கோபத்துல ரெண்டு தட்டு தான் தட்டணும்.
அப்பா அடிச்ச மாதிரி போட்டு சித்திரவதை பண்ண மாதிரி இப்படி அழுவுற என்னமா? எத்தனை பொய்ய பேசிட்டு இப்படி பொய் கண்ணீரா வடிக்கிற பாரு.
அம்மா உன் காலை பீடிப்பேன் அம்மா. அம்மா என்னை மன்னித்தருள வேண்டும் அம்மா, என்னை பெற்ற மாதா.
காலை பிடிச்சாலும் மன்னிப்பு போடலாமா? ஏய் எடுத்துட்டு முதல்ல பாடுற வீட்டுல வரலாய் கத்துற மாதிரி. இங்க பாருடி, இங்க அவ்வளவுதான் முடிஞ்சது, முடிஞ்சு போச்சு.
ஆமா.
இன்னைக்கு காலில் விழுந்தாலும் சரி, என்னதான் செஞ்சாலும் சரி, நாங்க வந்து உங்க வீட்டுல மேல கை நினைச்சதே பாவம்.
அதான் சொல்லுவாங்களாக்கா, வாக்கிக்கார சரக்கு என் வண்டி கடை பத்தி இறக்கேன்னாங்களாமா.
உன்னை தொட்டு ஆமா,
அந்த மாதிரி கதையா எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஒண்ணும் தெரியாம வந்து காலில் விழுவுறாளாமா.
திருட்டோலி சமஞ்சாங்க திட்டப்பட்டியில பஞ்சாங்க பார்க்க போனா, ஏய் மாப்பிள என்ன இங்க பாரு, பாத்தியா இன்னைக்கு என்னையே ஏமாத்துற, வருவல்ல என்கிட்ட.
ஆமா பாத்தியா பாத்தியா வேலை விடுற பாத்தியா,
அதாவது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய யார் என்றால் முனியப்பன் அண்ணன் அவர்கள் எனக்காக அவருடைய சொத்தில் இருந்து 50 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
வேலை விடுற பாத்தியா?
கொடுப்பதற்கென்றே பிறந்தவர் கொடைவள்ளல் கருணாதிபதியை போல அவருடைய சொத்திலிருந்து வாரி வழங்கியபடியால் அவருடைய குடும்பத்திற்கு வந்த கஷ்டமெல்லாம் நீங்கி இந்த திருவேற்காட்டில் வாழக்கூடிய அந்த கருமாரியம்மனுடைய அருள் பெற்று சுகமாக வாழ வேண்டும்.
ஆமா.
ஏய் மரியாதையா இங்க பாத்துக்கோடி, இதுக்கு மேல உன் வீட்டுல நாங்க வந்ததுக்கே என்ன பாவம் செஞ்சோமா தெரியல.
எங்க எந்த குளத்துல போய் பாவத்தை கழுவுறதுன்னு தெரியல தெரியல.
இந்த பாவத்தை நீக்கிறதுக்கு நாங்க என்ன பண்ண போறோமோ தெரியல, தெரியல எங்களுக்கு.
என்னை 1000 வார்த்தைகள் தவறாக பேச வேணாம், அதற்கு தங்களுக்கு உரிமை இல்லை என்று நான் மறுக்கவில்லை.
ஆ ஆ
என்னை எத்தனை அடி வேணாலும் அடிங்க, எத்தனை உதவேனாலும் உதைங்க.
ஆ ஆ
என்னுடைய தாலி கட்டிய கணவர் திருமணம் செய்த நாள் முதலாக அவர் வார்த்தையை நான் தட்டி பேசியதே கிடையாது.
ஆ ஆ ஆ
வீட்டிற்கு யார் வந்தாலும் சரி, அவர்கள் கேட்கக்கூடிய உபசரணைகளை சரியாக அடிவடை பணிவடை வேலை செய்ய வேண்டும் என்பது அவருடைய கட்டளை.
சரி. ஆ ஆ ஆ
கணவனுடைய கட்டளை மறுப்பது ஒரு கற்புக்கரசிக்கு அழகல்ல.
ஆ ஆ
தங்கள் காலை வேணாலும் பிடிக்கின்றேன், சாப்பிடாமல் போக வேண்டாம் தாயே மாதா.
ஆ. ஏ இங்க பாருடி, திருட்டோலி சமஞ்சால திட்டப்பட்டியில பஞ்சாங்க பார்க்க போனா பழனி மலைக்கு.
அம்மா
அந்த மாதிரி இந்த பசப்புகளி வேலையெல்லாம் என்கிட்ட நடக்காது.
அம்மா
உன்ன மாதிரி எத்தனையோ பொம்பளைங்களெல்லாம் நான் பார்த்தவன். இந்த சிலும்பு சிலும்பெல்லாம் என்கிட்ட ஒண்ணு வேலைக்கு ஆகாது. இங்க பாருடி, தெரிஞ்சா தெரியாம உன் வீட்டு வாசப்படி மிதிச்சது தப்பு. அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு நான் என்ன பண்ண போறேன்னு என்ன பண்றது?
ஒரே வழி இருக்குது இந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு.
என்ன தார் ரோடு மெயின் ரோட்ல போனா சரி வரு.
தார் ரோடுக்கு போ, மெயின் ரோட்ல ஆம்பளைங்க வருவாங்க, 5-6 பேர், எல்லாத்தையும் பிடிச்சி
சண்டால பாவி, அந்த பாவம் தழுகிறது என்ன பண்ணுமா தெரியலையே. இதோ நான் உங்களுக்கு சாப்பிட்டு கொடுக்குறேன், வாடி இந்த பக்கம் முதல்ல.
அம்மா
இங்க பாருடி, காலில் விழுந்தாலும் சரி கையில விழுந்தாலும் சரி, இதோ நான் உங்களுக்கு சாபம் கொடுக்குறேன்.
ஆமா
எப்படி உன்னுடைய பாவத்தோடு என்னுடைய பாவத்தை கலந்து வச்சியோ, இதோ அந்த ஆகாயம் இருக்கிறது அல்லவா, அந்த ஆகாயத்திலேயே கரு கூடினாலும் கூடுமே தவிர உன்னுடைய அடி வயிற்றுல கருவே கூடாது.
ஆமா கூடாது பிடிச்சு ஓடி.
ஐயோ ஐயோ கடவுளே, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேனோ தெரியவில்லை. 60க்கு 60 குறுக்கு 20. இந்த தள்ளாடு வயதிலே ஒரு குழந்தையை பெருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இவ்வளவுதான் என்று கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய கணவர் சொல்லிவிட்டு சென்றார், யாராவது வீட்டிற்கு வந்தால் அவருடைய என்ன வேண்டும் என்று அவருடைய குறைகளை நிறைகளை கேட்டு அவருக்கு கேட்டதை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
வந்தால் ஆமா,
இப்பேற்பட்ட அசம்பாவிதம் என்னுடைய இல்லத்தில் நடந்து விட்டது. என்னுடைய கணவர் வந்து கேட்டால் நான் என்ன சொல்வேன் என்று தெரியவில்லையே.
அவர் வேற போயிருக்காரு வரம் வாங்குறதுக்கு, அவரையும் காணோம்.
கடவுளே, அவர்கள் சாப்பிட்டு விட்டு போவார்கள் என்று சாப்பிட்டு அவருடைய வயது, அதாவது வயிறு நிறைந்தால் மனது நிறையும்.
ஆமா, மனசு நிறையும்.
நம்மளுக்கு மனதார நம்மளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லுவாங்க, உன்னுடைய குறையெல்லாம் தீர்ந்து, உன்னுடைய குறையெல்லாம் தீர்ந்து நீ நன்றாக வாழ்ந்திருப்பாய் என்று ஆசி வழங்குவார்கள் என்று நான் ஆவலோடு இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது.
ஆ
சாபத்தை கொடுத்து வரத்தை கொடுப்பதற்கு மாறாக சாபத்தை கொடுத்து அந்த மானத்துல கரு ஒட்டினாலும் உன்னுடைய வயிற்றுல கரு கூடக்கூடாது என்று சாபத்தை கொடுத்து விட்டார்களே அம்மா.
ஆ ஆ ஆ ஆ. நீ பயப்படாதம்மா, என்ன ஆக போகுது, ஒன்றும் பயப்படாதீங்க, நல்லதே நடக்கு, கவலைப்படாதீங்க. அவ கிடந்துட்டு போகிறாள்.
ஐயோ,
ஆ
என்னுடைய கணவர் வருவது போல் தெரிகிறது.
ஆ
பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஐயா,
வாங்க, வணக்கம்.
தெய்வலோகம் போனேன்.
ஆ
ஆனால் தெய்வலோகத்திலே தேவர் சபையானது என்னால் கெட்டுவிட்டது என்பதற்காக பாவம் செய்தவன் எவன் ஒரு தெய்வலோகம் வந்தால் அந்த அணையா விளக்கானது அணைஞ்சு விட்டது.
ஆ ஆ ஆ ஆ சரி.
நீ பாவம் செய்து விட்டாய், தெய்வலோகத்தை அவமானம் செய்து விட்டாய்.
ஆ ஆ
அதனாலே பிள்ளை இல்லாத நீ பெரும் பாவி, மைந்தன் இல்லாத நீ மாப்பாவி.
பாப்பாவை.
அப்படியாப்பட்டவன் இந்த தெய்வலோகம் வரக்கூடாது என்பதற்காக என்னை அடித்து சித்திரவதை செய்து இதோ தெய்வலோகத்தை விட்டு விரட்டி விட்டார்கள்.
ஆ ஆ சரி.
சரி, போனதா போகட்டும்.
ஆ சரிங்க.
என்னுடைய மனைவியாகிய மருத்தாவதியை சந்திக்க வேண்டும்.
ஆ வாங்க போலாம்.
போகலாமா? உச்சிமாகாளிப்பட்டினம் போகலாமா?
காட்டுக்கு போவோம் வாருங்க
ஆந்திரா
என் தோழன் மாறே, காட்டுக்கு போவோம் வாருங்க.
என்ன
தேவி, தேவி, மருத்தாவதி, ஐயோ, தேவி, ஐயோ, தேவி, மருத்தாவதி, மருத்தாவதி, ஐயோ, மருத்தாவதி, கண்ணே மருத்தாவதி, கண்ணே, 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 என்னம்மா இப்படி அழுகிறாய்? என்னை கண்ட மாத்திரத்திலே கண்ணீர் ஆறாது ஓடுகிறது. தேவி மருத்தாவதி, என்ன நடந்தது? ஏது நடந்தது சொல்லும்மா.
என்னை மன்னித்து விடுங்கள் சாமி.
தேவி, என்னம்மா என்னம்மா ஆனது? எழுந்துரு எழுந்துரு.
மன்னா, தெய்வலோகம் சென்று குழந்தை வரம் வாங்கி வருகிறேன் என்று போனீர்கள்.
தேவி, ஆமாம்,
நீங்கள் போய்விட்ட பிறகு நம்முடைய பர்ணக சாலைக்கு யாரோ ஒரு தெய்வ கன்னிகள் 4 பேர் வந்தார்கள்.
தெய்வ கன்னிகள் வந்தார்கள்.
ஆமா, வந்த உடனே, அம்மா எங்களுக்கு மிகவும் பசியாக இருக்கிறது, நாங்களோ தெய்வலோக வாசிகள், நாங்கள் வந்திருந்த களைப்பு தீர வேண்டும் என்றால் எங்களுக்கு அன்னபோஜனம் தாங்கள் அளிப்பீர்களா அப்படின்னு கேட்டாங்க.
சரி, பசியாக இருக்கிறது, தீர வேண்டும் என்றால் ஆஹா, சரி, நல்லதுதானே.
கேட்ட உடனே கணவருடைய வார்த்தையை கேட்க வேண்டும், கணவருடைய வார்த்தையை மதிக்க வேண்டும்.
கேட்க வேண்டும், மதிக்க வேண்டும்.
யாராவது நம்முடைய பர்ணகசாலைக்கு வந்தால் மனம் போகாமல் உபசரிக்கணும்.
வந்தால் ஆமாம்,
அவர்களுக்கு என்ன வேண்டுமென்று அவருடைய குறையை அறிந்து குறையை தீர்க்க வேண்டும்.
உண்மைதான், நான் தான் சொன்னேன் அம்மா.
உங்களுடைய வார்த்தையை சிறமீது ஏற்கொண்டு அவர்களை வாருங்கள் என்று அழைத்தேன்.
அழைத்தாய்.
வாருங்கள் என்று அழைத்து வர்ணப்பாயிட்டேன். சாமி, அவர்களுக்கு வேண்டியமான அன்னபோஜனங்கள்
அத்தனை உபச்சாரமும் செய்தாயா?
அத்தனை அடிவடை பணிவிடை வேலைகள் அத்தனையும் செய்தேன்.
சரி,
பிறகு சாப்பிடும் பொழுது பரிமாறி முடித்து விட்டேன்.
குடித்து விட்டாய்.
சாப்பிடுகின்ற பொழுது, அம்மா நாங்களோ தெய்வலோக வாசிகள், தேவர்களுடைய அம்சம்.
அம்சம்,
யாராவது ஒரு குழந்தை இல்ல, அதாவது ஒரு வீட்டுல போய் நாம சாப்பிட வேண்டும் என்றால்
நாங்கள் சாப்பிட்டு கை நனைக்க வேண்டும் என்றால்
ஒரு குழந்தை இல்லாத வீட்டுல நாங்க சாப்பிட மாட்டோம்.
ஓஹோ,
அது எங்களுடைய தேவருடைய சாபத்திற்கு ஆளாகி விடுவோம்.
ஆளாகிவிடும்.
அதனால உங்களுடைய இல்லத்துல ஏதாவது ஒரு குழந்தை இருந்தால் உங்களுடைய குழந்தையை கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு ஒரு வாய் வீட்டு விட்டுட்டு அதுக்கு பிறகு நாங்கள் சாப்பிடுகிறோம் அப்படின்னு சொன்னார்கள்.
இருந்தா கூட்டிட்டு வாங்க, ஓஹோ, அந்த குழந்தைக்கு ஒருபடி சாதம் கொடுத்து விட்டு தான் நாங்கள் மீண்டும் சாப்பிடுவோம் அப்படி சொன்னாங்களா?
அதுதான் எங்களுடைய வழக்கம் முறையாகும்.
சரி.
அதனால உங்களுடைய குழந்தையை கூப்பிடுங்கள் அம்மா என்று சொன்னார்கள்.
சொன்னார்கள்.
சுவாமி, குழந்தை இல்லாத கொடும்பாவி நான் எந்த குழந்தையை கை காட்டி கூப்பிடுவேன்
என்ன என்ன செய்தாயம்மா?
சாமி? அதாவது சாப்பாட்டிலே உட்கார்ந்து விட்ட பிறகு அவர்களை எழுப்புவது நியாயம் அல்ல, அது தவறான விஷயம்.
இல்லை இல்லை, கை கட்டியது வாய் கட்டாமல் போய்விடுமா?
அப்படி என்று சாப்பாட்டுல உட்கார்ந்தவங்களை எழுப்பக்கூடாது என்பதற்காக ஒரு சிறிய பொய்யானது சொல்லிவிட்டேன்.
பொய்யான வார்த்தை சொன்னாயா?
அவர்களோ மிகவும் பசியிலே இருந்தார்கள்.
ஓஹோ,
பசியாறிய பிறகு எது வேண்டாலும் நடந்து விடலாம், ஆனா அதுக்கு முன்பதாக அவங்க சாப்பிட்டால் போதும், வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லக்கூடாது.
நடந்து விடலாம், போதும்.
அப்படி என்று என்னுடைய குழந்தையை நான் வர சொல்கிறேன், நீங்கள் இந்த சாப்பாட்டை சாப்பிட்ட பிறகு என்னுடைய குழந்தையை கூப்பிடுகிறேன் என்று சொல்லிவிட்டேன்.
சரி. சரி.
அவர்கள் ஒரு காலும், அதாவது ஒரு காலம் குழந்தை இல்லாமல் நாங்கள் சாப்பிடவே மாட்டோம் அப்படி என்று ரொம்ப முடிவாக சொல்லிவிட்டார்கள்.
முடியவே முடியாது. சரி. சரி.
இறுதி முடிவாக சொன்ன பிறகு என்னால் எதுவும் பேச முடியவில்லை சாமி. அதனால அம்மா, நான் ஒரு மைந்தன் இல்லாத மாப்பாவி, குழந்தை இல்லாத கொடும்பாவி, நாங்கள் யாருக்கு என்ன பாவம் கர்மம் செய்தோம் என்று தெரியவில்லை.
பாப்பாவி தெரியவில்லை.
எங்களுக்கு திருமணம் நடந்த நாள் முதலாக குழந்தைகளே இல்லை என்று கூறிவிட்டேன் சாமி.
குழந்தையே இல்லாத பாவி நான் என்று சொன்னவுடனே என்னவா சொன்னார்கள்?
நாங்களோ தெய்வலோக வாசிகள், அந்நீர் வீட்டுல கை நனைப்பது வழக்கம் அல்ல.
வழக்கமல்ல.
இருந்தாலும் இது ஒரு முனி பத்தினிகளுடைய வீடு என்று அறிந்து ஞான திருஷ்டியால் பார்த்து உங்களுடைய இல்லத்திற்கு வந்தோம்.
வந்தாய்.
வந்தவர்களை நான் அதாவது அவமதித்து விட்டாய், பொய்யுரைத்து விட்டாய், சாப்பாடு போடுகிறேன் என்று சொல்லி எங்களை மெரும் பாவத்தை செய்ய தூண்டி விட்டாய்
இப்படியாப்பட்ட குழந்தை இல்லாத வீட்டிலே சாதம் தின்னக்கூடிய ஒரு பாவத்தை செய்ய தூண்டி விட்டாய் நீ சொல்லி
அப்படி என்று சொல்லி என்னை அடித்து உதைத்து என்னை சித்திரவதைகள் செய்து சுவாமி, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பொன்னான மேனியெல்லாம் புண்ணாகி விட்டது, மனதும் நொந்து விட்டது.
ஐயோ தேவி, புண்ணாயி அப்படியா
அம்மா, என்னை 1000 வார்த்தைகள் பேசினாலும் என்னுடைய மனம் பொறுக்கும், என்னை 1000 அடி அடித்தாலும் என்னுடைய மனம் பொறுக்கும்.
பொறுக்கும், உன் அங்கமானது தாங்கும்.
பசி என்று வந்தவர்களுக்கு நாங்கள் இல்லை என்று சொன்னதில்லை.
இது நாள் வரைக்கும் இல்லை தேவி.
அதனால நீங்கள் சாப்பிட்டு விட்டு போங்கள், உங்கள் காலை கூட பிடிக்கிறேன் அம்மா என்று காலில் விழுந்து கதறி அழுதேன்.
என்னை அடித்தாலும் சரி, உதைத்தாலும் சரி, என்னை காயப்படுத்தினாலும் சரி, எனக்கு எதை செஞ்சாலும் சரி, நீங்க பசியோட போகக்கூடாது. அவர்கள் காலிலே விழுந்து அழுதாயா?
காலிலே விழுந்து அழுதேன் சாமி. அவர்கள் என்னை அடித்து உதைத்தது மட்டும் இல்லாமல் எனக்கு சாபத்தை கொடுத்து விட்டார்கள் ஐயா.
இல்லாமல் படிக்கு அழுத்தாவதி சாபத்தை கொடுத்தார்களா?
சாபத்தை கொடுத்து விட்டார்கள்.
என்னம்மா சாபத்தை கொடுத்தார்கள்?
அடி பாவி, நீ யாருக்கு என்ன பாவம் செய்தாயோ கர்மம் செய்தாயோ தெரியவில்லை.
தெரியவில்லை.
அதனால் தான் உனக்கு கல்யாணம் நடந்து இத்தனை ஆண்டு காலம், அதாவது அந்தி காலம் முடிய போகிறது.
போகிறது.
இதுவரைக்குமே உனக்கு குழந்தைகள் இல்லை.
குழந்தை இல்ல.
நீ என்ன பாவம் செய்தியோ தெரியவில்லை. நீ ஒரு பாவம் செய்தவள். பாவம் செய்த வீட்டுல எங்களுடைய பாதம் பட்டு விட்டது.
பட்டு விட்டது.
நாங்கள் வந்து அதாவது தேவனுடைய அம்சம்.
அம்சம்
இப்பேற்பட்ட நாங்கள் பாவம் செய்த உன்னுடைய வீட்டில் எங்களுடைய பாதம் பட்டு விட்டது.
பட்டு விட்டது.
இந்த பாவத்தை நாங்கள் எங்கே போய் துளைக்க போகிறோம்?
துளைக்க போகிறோம் தெரியல.
அதனால இந்த வானத்துல கரு ஒட்டினாலும் உன்னுடைய வயிற்றுல கரு போடக்கூடாது, கரு ஒட்டக்கூடாது.
ஓஹோ,
எந்த குழந்தை இல்லை என்று எத்தனையோ பேருக்கு நீ உபசரணம் செய்கிறாயோ அத்தனை உபசரணங்களும் பொய்யாக போகட்டும்.
செய்கிறாயோ? ஐயோ
உனக்கு குழந்தையே பிறக்க கூடாது என்று சாபத்தை கொடுத்து விட்டார்கள்.
ஐயோ தேவி, அந்த வானத்திலே கரு கூடினாலும் கூடலாம், உன்னுடைய வயிற்றிலே கரு கூடாது என்று சொல்லி சாபத்தை கொடுத்து விட்டார்களா? அம்மா,
அப்படி இருந்தாலும் தெய்வலோகத்திற்கு சென்று குழந்தை வரம் வாங்கி வருகிறேன் தேவி என்று சொல்லிவிட்டு நீங்கள் தெய்வலோகம் சென்றீர்களே, அந்த தேவர்கள் மனமிறங்கி நம்மளுக்கு மைந்தன் வரம் கொடுத்து விட்டார்களா?
ஆமா. ஐயோ, என்ன கோலம், என்ன கோலம்! ஐயோ தேவி, ஐயோ நமக்கு என்ன கோலம், என்ன கோலம்! என் தேவியான மருத்தாவதி, ஐயோ மருத்தாவதி, ஐயோ கண்ணே,
சுவாமி, நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்?
நீயோ இங்கு அவமானப்பட்டாய் பூலோகத்திலே, நான் தெய்வலோகத்திலே சென்று பேர அவமானப்பட்டு வந்து விட்டேன் அம்மா.
நீங்கள் சொல்வது ஒன்றுமே புரியவில்லை சுவாமி.
அம்மா, ஆசை ஆசையாக உன்னிடத்தில் குழந்தை வரம் வாங்கி வருகிறேன். என் தவபலத்தை பயன்படுத்தி தெய்வலோகம் போறேன்னு போய் அந்த தேவர் சபையெல்லாம் கூடும் வரையில் நான் காத்திருந்தேன், ஓரமாக வந்திருந்தேன். ஆனால் தேவாதி தேவரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து தேவர் சபையில யாருக்கேனும் என்னென்னும் குறை இருக்கிறதா என்பதற்காக ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக பேசிக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று அணையா விளக்கு அணைந்து அந்த தேவர் சபையே அப்படியே இருளிலே மூழ்குகிறதப்பா.
கடவுளே.
அணையாவலுக்கு அணைந்து தேவர் சபையானது இருளிலே மூழ்கிய உடனே ஐயோ தேவர் சபைக்கு யாரோ பாவம் செய்தவர்கள் வந்து விட்டார்கள் என்பதற்காக அந்த தேவர் சபையில் இருக்கிறவர்கள் அத்தனை பேர் ஒன்றாக சேர்ந்து யார் யாருக்கு என்ன குறை என்று கேட்கும் பொழுது யாரோ தெரியவில்லை, அதாவது பூலோக மார்க்கமாக இருந்து இந்த தேவலோகம் வந்திருக்கிறார் புதிதாக. அப்படி அவற்றை அழைத்து விசாரிக்கலாம் அதற்காக என்னை அழைத்து விசாரணை செய்யும் பொழுது இதோ இனி உனக்கு என்னப்பா குறை என்பதற்காக கேட்டார்கள். சாமி, எனக்கு ஒரே ஒரு குறைதான் சாமி, எனக்கு குழந்தை இல்லாத குறைதான் சாமி என்று அவரிடத்தில் சொன்னேன். அட சண்டாளா, மைந்தன் இல்லா மாப்பாவி, குழந்தை இல்லா கொடும்பாவியே, நீ எப்படிடா தெய்வலாக வரலாம்?
வரலாம்.
குழந்தை இல்லாத நீ தேவலாக வந்து இந்த தேவலாகத்தையே பாவம் செய்து அவமானம் செய்து விட்டாயே சண்டாளா, இந்த தேவர் சபையை அவமானம் செய்து விட்டாயே, உன்னால் இந்த தேவேந்திரனுக்கு இந்த தேவனுடைய பெருத்த அவமானமாகிவிட்டதற்காக குழந்தை இல்லாத நீ இனிமேல் விடிக்கு இந்த தேவர் சபையில் இருக்கக்கூடாது என்பதற்காக அத்தனை தேவாதி தேவரும் என்னை அடித்து அல்லோலம் செய்து ஐயோ துரத்தி விட்டார்கள் தாயே.
மன்னா.
இனிமேல் வடிக்கு இந்த உலகத்திலே உனக்கும் அவமானம் எனக்கும்.